பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக என்னுடைய காவலாளி பார்க்க வேண்டும். டேய் காவலா,
வாழ்க மன்னவரே, வாழ்க மன்னரே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
எங்க போற? எங்க போற?
ஏம்பா கொஞ்சம் தண்ணினா ஊத்துங்க அதில். ஏன் அப்படி கத்தி கிடக்குறீங்க?
எங்க தண்ணி ஊத்துச்சா?
அது இல்ல.
தண்ணி ஊத்துச்சா? ஏய், என்னடா காலதாமதம்?
ஐயா வணக்கங்க.
எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ எதுக்காக காலதாமதம்?
ஏன் கேக்குற? கல்யாணம் பண்ணி எனக்கு 13 வருஷம் ஆகி போச்சு.
உனக்கு 13 வருஷம் ஆயிடுச்சு.
இது வரைக்கும் என் பொண்டாட்டிக்கும் குழந்தை இல்லை, எனக்கும் குழந்தை இல்லை.
பொட்டியா
இது இல்லை,
அவன் கேட்கறதுக்கு சொல்லுவேன் சொல்ற.
கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை. எப்பா அவர் உட்காந்து சரி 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 ஐயா உட்காரு. குழந்தை கிடையாதுங்க. அதால அந்த எருமாலை வேண்டிக்கினேன்,
எந்த எருமாளு? டேய் பெருமாளுடா.
பெருமாளை வேண்டிக்கினேன். பெருமாளே பெருமாளே, ஒன்ன போல எனக்கு குழந்தை பிறந்தா,
பெருமாளே பெருமாளே, உன்ன போல
குழந்தை பிறந்துட்டா உன் கோவிலுக்கு என் புள்ளைய அப்படியே படிப்படியா படிப்படியா எட்டுன்னு வந்து
பிறந்துட்டா. அட
உண்டிக்கு ஒரு 3 சுத்தி 3ஆ சுத்துல என் புள்ள கை விட்டு வாரிக்கிறேன்னு வேண்டிக்கினேன்.
உண்டியில 3 சுத்தி சுத்தி என்னத்த
போறன்னு வேண்டிக்கினேன்,
எல்லாரும் உண்டியில போய் போட்டுதான் வருவாங்க. நீ நான் வாரின்னு வர
போறன்னு வேண்டிக்கினேன் பணத்தை.
என்னத்த? சரி,
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏதோ அந்த ஆண்டவன் சொயிலால
என்னது செயலால?
என் பொண்டாட்டி கருப்பு கோணி ஆயிட்டா,
கருப்பு இல்லப்பா, வெள்ளை கொஞ்சம் ஆயிருக்கா. டேய் கர்ப்பமா இருப்பாங்க.
அது மாதிரி ஆயிட்டா.
சரி.
ஏதோ என்ன பண்ண, என் பொண்டாட்டி 10 மாசம் அவ ஓத்தோலி படுறா,
டேய் வயிற்று வலிடா.
வயிற்று வலி படுறா, அப்படியே உருள்றா, பெரல்றா, ஓடுறா, ஓடிடுறா, ஒன்றும் முடியல. வந்து கேட்டேன், குழந்தை பெற்றுக்கிட்டான்னு கேட்டான். அரே இப்போ குழந்தை பெற்றுக்காத பணம் கிடையாது, லோனுக்கு எழுதி போட்டுக்கணும், லோன் வரல, ஒரு 3 மாசம் எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கிறீங்க.
அடே அறிவாடுற நீ. சரி அடுத்தது.
உடனே என் பொண்டாட்டி பார்த்தா 13 மாசம் கர்ப்பிணியாகிறா.
அடே 13 மாசம்.
13 மாசம் முடிஞ்சது உடனே என் பொண்ணை திருப்பி இடுப்பு வலி பாட ஆரம்பிச்சிட்டா.
அப்படியா? ஆ
ஊர்ல இருக்கிறவங்கலாம் கூப்பிடுறேன், அம்மா வாங்கம்மா, முன்ன பின்ன எனக்கு குழந்தை பேத்து பார்க்க கிடையாது, என் பொண்டாட்டியா கொஞ்சம் உதவி பண்ணுமான்னு கூப்பிடுறேன்.
ஆ சரி. ஆ என்ன சொல்றாங்க?
ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, எப்பா நாளைக்கு உன் பொண்டாட்டி ஒன்று ஆகி போச்சுன்னா நீ ஃபுல்லா குடிச்சிட்டு என் வீட்டு தேடி சண்டை வருவ, நாங்க வர மாட்டோம்னு சொல்றேன்.
ஆ ஆமாண்டா, உன்னுடைய குணம் அந்த மாதிரி, என்ன பண்றது?
எத்தனை ஆம்பளைங்க
அப்ப நாங்களண்ணா நீ மட்டும்தான் ஆம்பளை.
தப்பா நினைக்காத, ஆம்பளை சிங்கம்.
அடடே நீ ஆடேது
உடனே இங்க இருந்து போனேன்,
எங்க?
மாட்டு வண்டி போகணும்ல, அதுக்காக விரைவுன்னு போனா வண்டி பார்த்தா ஏறு ஓட்ட போட்டுக்குது, மாடு பார்த்தா ஏறு அடிக்க போட்டுக்குது.
ஓ சரி சரி. ஆ ஆ வண்டி ஏறி ஓட போயிட்டுக்குது. டேய் மாத்தி மாத்தி சொல்லாதடா.
அதான் அவனை பார்த்தா மாடு ஏறு ஓட்ட போட்டுக்குது, மாட்டை காணோம்.
சரி,
வண்டி மட்டன் பிடிச்சி ஈத்துன்னு வந்தேன்.
வண்டி எடுத்துட்டு வந்துட்ட.
என் பொண்டாட்டி ஒன்றும் முடியல, பிறண்டு கிடக்குறா.
ஐயோ வயிற்று வலி. ஆ
இங்க இருந்து எங்க போனோம்? மதுராந்தகம் போனோம் ஆஸ்பத்திரிக்கு.
அப்படியா? ஆ சரி,
என்ன பண்றது இல்லையா, செய்யூருக்கு போனோம்.
ரெண்டு ஊர் தான் இருக்கு.
கிட்ட கிட்ட சாட்டு வேற எங்குமே கிடையாதுங்க.
சரி,
பொண்ணு என்ன பண்ண, என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, அடி அடியே நீ ஒரு நவுத்தடி பிடிச்சிக்க, நான் ஒரு நவுத்தடி பிடிச்சிக்கிறேன்.
கூப்பிட்டு அடி மாசமாக்குற அம்மாவை. ஆ சரி. ஆ
நான் ஒண்டியை ஈத்துன்னு போக முடியாது, உன படுக்க வச்சுட்டு மேலே முடியும்.
அதானே.
பிடிச்சி ஈத்துன்னு போனேன். ஆஸ்பத்திரி கிட்ட போய் நிறுத்திட்டு ஆஸ்பத்திரி பக்கத்துல.
ஆ
உடனே என்ன பண்ண, ஓடி போய் டாக்டர் கிட்ட சொன்னேன். நர்ஸு போன அம்மா ஒரு 4 பேர் வந்தாங்க.
நர்ஸு போனவங்களடா, நர்ஸுடா. டேய்.
அவங்க வந்தாங்க.
ஆ
என்ன பண்றது, என்ன ஒன்றும் பண்ணாதீம்மா, அப்பா அம்மா குழந்தை இட்டுன்னு போங்கம்மான்னு.
ஆ
என் பொண்டாட்டி உள்ள இட்டுன்னு போனாங்க. உடனே குழந்தை பிறந்து போச்சுங்க.
அப்படியா? என்னடா குழந்தை?
ஆமா, உடனே கூ ஆமா கோவிந்தம்மா வீட்டுக்காராரு, கோவிந்தம்மா நான் தாங்க என்னங்க சொன்னேன்.
ஆ சரி.
குழந்தை பிறந்து போச்சு பண்ணாங்க. ஓ பரவாயில்ல, குழந்தை பிறந்து போச்சா பரவாயில்ல. போய் பார்த்தா குழந்தை, ஐயோ ஐயோ குழந்தை, நான் குழந்தை லவடா குழந்தை,
ஆ டேய் அது அல்லவா குழந்தை?
அதான் அது இல்லவா குழந்தை.
ஆ
உன்னை பார்த்தா குழந்தை பார்த்தா இடுப்புக்கு மேல சக்க செவேர் நிக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியல் நிக்குது.
டேய் அது எப்படிடா இடுப்புக்கு மேல சிவப்பா இருக்குது, இடுப்புக்கு கீழே கருப்பா இருக்குது?
நான் என் பொண்டாட்டி கேட்டேன், என்னாடின்னு கேட்டேன்.
ஆ
இதாங்க டிஸ்கோ குழந்தைன்னா.
டிஸ்கோ குழந்தையா?
13 வருஷம் போட்டு போகுது அப்படின்னு எப்படி இருக்கும் குழந்தை?
அடடா 13 மாசம் அதுக்கு.
13 வருஷம் பார்த்தா 13 மாசம் ஆகி போச்சு இல்ல.
சரி சரி. ஆ
உடனே பிறந்தது ஏதோ கடவுள் புண்ணியத்துல குழந்தை பிறந்தது, அது போதும் நம்மளுக்கு.
சரி.
குழந்தை அப்படியே அமுட்டம் குழந்தை,
டேய் சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை அப்படியே வீட்டுக்கு தூக்கின்னு வந்தேன்.
ஆ
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை வளர்ந்தது.
வளர்ந்துருச்சு, பெரிய ஆள் ஆயிடுச்சு.
குழந்தை தூக்கி உசுக்குள்ள விட்டேன்.
டேய் பள்ளிக்கூடத்துல விட்டுன்னு சொல்றா.
குழந்தை பிள குஸ்து படிக்குது.
டேய் +2 படிக்குது.
அதை பிளஸ் படிக்குது.
ஆ
ஐயோ ஊர்ல இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, இவனுக்கு பொண்ணு போனா இவனுக்கு பொண்ணு போனா. என் பொண்ணு அந்த கட்ட வரல பார்த்துதுன்னா பார்த்துன்னு தான் போவோம், பார்த்துன்னு தான் வரும்.
அடடே அவ்வளோ ஒரு மாதிரி அப்பா சொல்ல தாண்டாது.
ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, ஐயோ ஐயோ இவ்வளவு அடக்க ஒடக்கமா ஒழுக்கமா நானு.
என்ன பேசிக்கிறாங்க? ஆ ஆ.
இவனை மாதிரி சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி.
இவனை மாதிரி யாரும் வளர்க்க முடியாதுன்னு ஊருக்கு பேசிக்கிறாங்க.
அப்படியா?
ஏன்னா என் பொண்ணு ஒழுக்கு அது மாதிரி ஒழுக்குங்க.
அடடே.
ஆமா, என்னை பார்த்ததுன்னா எங்கன்னா பக்கத்து தெரு யார்ட்டா பேசினா கூட என்னை பார்த்தா பூந்தச்சு வீட்டுக்கு.
ஆ. அடடே, அவ்வளோ ஒரு பயம் மரியாதை.
நான் அடியில பூந்துனா மானாங்கி நீ அடிச்சு போடுவேன்.
டேய்.
இந்த அச்சு மானாங்கி அடிச்சு போடுவேன்.
சரி.
அந்த பயம் குழந்தைக்கு அப்படியே இருந்ததுங்க.
ஆ.
பொண்ணு பெரிய மனுஷி ஆகி போச்சு.
சரி.
நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நான் வர்றாங்க, என் பொண்ணை பார்க்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
அடடே. ஏண்டா
ஒரு சின்ன குறை ஏத்துமா, ஊர் ஓலத்துல என்னென்னமோ நடக்குது, ஏதோ ஏதோ நடக்குது, மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
என்னடா குறை? நீ என்னடா பண்ண?
என் பொண்ணு தவறு பண்ணிருந்தா மாப்பிள்ளை அங்கேயே தூக்கி போட்டு நக்கிட்டு இருப்பேன், நறுக்கிட்டு இருப்பேன்.
டேய், நறுக்கிட்டு இருப்பா.
எந்த தவறும் கிடையாது என் பொண்ணு. நாங்க ஒரு சின்ன குறை தான்.
என்னடா குறை? குறை குறை என்ன? என்னடா குறை சொல்றா?
அது இல்லைங்க, ஐயா ஐயோ அது இல்லைங்க.
பணம் எதனா இல்லையா? வேற என்ன வேணும்? சொத்து எதனா வேணுமா?
பொண்ணு அழகுன்னா அழகு, அப்படியேப்பட்ட அழகு.
அடடே.
காதுல எந்த காதுக்கு கே போன்ற காது,
என்னது?
கே காது காது கே போன்ற காதுங்க என் பொண்ணு.
ஆ
அந்த மூக்குக்கு கேக்கு போல இருக்கும்.
அப்படியா?
ஆமா, அந்த கைக்கு கரண கிழங்கு போல இருக்கும்.
அடடே.
அந்த காலு வாழை தண்டு போல இருக்கும் என் பொண்ணு.
ஓ,
அப்படியே போட்டு பொண்ணு சின்ன குறைன்னு சொன்னேன்.
என்னடா குறை?
நாங்க என் பொண்ணு தவறு ஒரு பண்ணியிருந்தா கூட நான் எப்படி குமுறிட்டு இருப்பேன். என் பொண்ணு எந்த தவறும் பண்ணல.
ஆ என்னதான்?
ஒரு சின்ன குறைன்னா ஒரு 3 மாசம் முழா இருக்குது.
அதானே என்னடா குறை? என்ன குறையா இது?
என்னங்க
டேய், ஒரு பொண்ணு 3 மாசம் முழுவதுக்கு சின்ன குறை சொல்லிட்டு இருக்க.
அங்கதான் விஷயம் அடங்கி இருக்குது.
என்னடா விஷயம்?
பாருங்க, நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க.
என்னடா சரி,
அண்ணா அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்குதான் கால் சரியில்லைன்றாங்க. அதுதான் நான் உட்காரணும். உட்காந்தா பல் தச்சு வேண்டாங்க.
பண்ண பண்ண விடலாம்.
இங்க உட்காரு, தங்க மாட்டேது பாலு. உடனே பாருங்க, என் பொண்ணு குறைன்னு சொன்னேன். 3 மாசம் மூணாவது இருக்குது. அது விஷயம் இங்குது. அதுல எங்க வீட்டுக்கு எழுத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகி போச்சு.
என்னடா விஷயம்? ஆமா.
அவன் பொண்டாட்டி குழந்தை கிடையாது.
அடடே.
அவன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டான்.
சரி.
என் பொண்ணு படிச்ச பொண்ணு.
ஆமா.
அடே நாளைக்கு நம்மள கல்யாணம் பண்ணின்னு போனோம்னா குழந்தைன்னா நம்மளும் டைவர்ஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ம வீட்டுக்காரன் முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னா அவன் தாலி கட்டானோ கட்டலையோ அவன் கட்டாமலே பெற்று அவன் கையில குத்தலான்னு குறுக்குல போடுது.
அதனால ஆ எது?
தான் வரத்துக்கு டைம் ஆகி போச்சுங்க.
டேய், இதுக்கெல்லாம் காலத்தாமா? சென்று என் மனைவி பார்க்க வேண்டும். புறப்படுங்கள் போகலாம்.
கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.